எங்களுக்கு கோடி கோடியாக பணம் இல்லை. நாங்கள் பேசினால் காட்டுவதற்கு ஊடகங்கள் தயாராக இல்லை. காரணம், சீமானை ஐந்து நிமிடம் காட்டிவிட்டால் போதும், ஐநூறு போன் போகும், அங்கு அழைப்பு போகும். எதுக்கு அவரை போக்கஸ் பண்ணுகிறீர்கள்? எதுக்கு அவரை காட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள்? ஏன் அவரை வளர்த்து விடுகிறீர்கள்? ஏன்? தமிழ் தேசிய அரசியல் ஆபத்தானது. தமிழ் தேசிய அரசியல் ஆபத்தானது. யாருக்கு? என் நிலத்தின் வளத்தை சுரண்டி கொளுத்த அயோக்கியர்களுக்கு, ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்த ஊழல் பெருச்சாலிகளுக்கு, முறையற்ற நிர்வாகம், கேடுகட்ட நிர்வாகம் செய்த திருடர்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் ஆபத்தானது. ஏனென்றால் நாங்கள் முன்வைப்பது உண்மையும் நேர்மையுமாக என் மக்களுக்கு உழைக்கிற தூய அரசியல், நல்ல ஆட்சி. அதில் உங்களுக்கு ஆபத்து. திமுக வந்தால் இங்கே ஒரு ரைடு விடுவது மாதிரி பணத்தை பறிக்கும் ஆயிரம் கோடி. அதிமுக வந்தால் இங்கே ரைடு விடுகிற மாதிரி ஒரு ரைடை விட்டு ஆயிரம் கோடி பறிக்கும். Seeman வந்தால் மொத்தத்தையும் பறிக்கும். அதான் பிரச்சனை. எப்படி நூத்தி இருபத்தெட்டு வழக்கு, நூத்தி முப்பத்தாறு வழக்கு. அப்ப என்ன முடிவெடுத்திருப்பேன்? வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. தடை, தடை, எல்லா கூட்டத்திற்கும் தடை. தடையை நொறுக்கு படையை பெருக்கு, இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு என்ற முழக்கத்தை முன்வைத்தேன். இதெல்லாம் ஏமாத்துறேன். திராவிட கட்சிகளை எவராலும் வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியாது. இன்னும் வீழ்த்த எவனுமே பிறக்கவில்லை. பிறக்காத எதிரிக்கு எதுக்கு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? எதுக்கு பயப்படுற? எப்படி BJP இந்தியாவையே பத்தாண்டு ஆண்ட கட்சி, இருபத்தி ரெண்டு மாநிலங்களை ஆண்ட கட்சி, பெரிய கட்சி என் குச்சி. ஒரு சின்ன பையன் சீமானை பார்த்து அவன் சின்னத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டம் காட்டுற, பயந்து நடுங்குகிறாய். எவன் உன்னை பார்த்து அதிகமாக விமர்சிக்கிறானோ அவன் உன்னை பார்த்து அஞ்சுகிறான், பயப்படுகிறான் என்று பொருள். கூட்டத்தில் யாராவது ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள். நாங்கள் வளர்ந்து விட்டோம், அதனால நடுங்கிற அந்த பயம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கட்டும்.